நாம் நம்ம சேனலில் ரொம்பவே அதிகமான ஃப்ளோட்டிங் வில்லேஜஸை பற்றியெல்லாம் பேசியிருக்கோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பேச போகிற இந்த ஃப்ளோட்டிங் வில்லேஜ் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகானதுன்னு சொல்லலாம். இந்தியாவோட வடக்கே இருக்கக்கூடிய காஷ்மீரோட இதயம்னு சொல்லலாம். அதுதான் ஸ்ரீநகரோட டால் ஏரின்னு சொல்லப்படுது. ஸோ அதை பற்றி தான் நாம் இன்றைக்கி பேச போகிறோம். காஷ்மீர் அப்படின்னாலே நம்ம மனசுக்கு வாரது பனி மூடிய மலைகள், மலர்கள், அமைதி இதெல்லாம் தான். ஆனாலே அங்கே ரொம்ப ஃபேமஸானதும் அழகானதுமாக இருக்கக்கூடிய இடம் தான் இந்த டால் ஏரின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த டால் ஏரிக்கு பல நூற்றாண்டுகள் பழமையான வரலாறு இருக்குது. முன்னைய முகலாய அரசர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியை ஒரு ஓய்விடமாக பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அந்த காலத்தில் முகலாய மன்னர்கள் காஷ்மீருக்கு வந்து இங்கே அரண்மனை போல் தோட்டங்களையும் மாளிகைகளையும் கட்டியிருக்காங்க. ஸோ அந்த ஃபேமஸான ஷாலிமர் பாக், நிஷத் பாக் இது மாதிரி முகலால் கட்டப்பட்ட கார்டன்ஸ் எல்லாம் இன்றைக்கு வரக்காட்டுமே இந்த டால் ஏரியோட கரையில் தான் இருக்குது. ஸோ அங்கே மன்னர்கள் இந்த டால் ஏரியை பார்த்து அதோட அழகை ரசிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் காரணம் இந்த டால் ஏரி காஷ்மீரோட கலாச்சாரமாகவும் வரலாறாகவும் வாழ்க்கையாகவும் மூணாவும் ஒன்றாக இருக்கிறதுக்கான காரணம். ஸோ இந்த டால் ஏரி பார்த்தீங்கன்னா சும்மா பதினேழு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் இருக்குது. ஸோ இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே நீருக்கு மேலே தான் வாழ்கிறாங்க. அவங்களோட வீடு, கடை, பள்ளி, சந்தைகள் எல்லாமே இந்த நீருக்கு மேலே தான் இருக்குது. ஏன்னா அவங்க டெய்லி ட்ராவல் பண்ணுறதுக்காக படகை தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த மிதக்கிற வீடுகளை பார்த்தீங்கன்னா ஹவுஸ் போட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் படுக்கை அறை, சமையலறை, மின்சாரம் எல்லாமே இருக்குது. சாதாரணமாக ஒரு வீட்டில் என்னெல்லாம் வசதிகள் இருக்கணுமோ அது எல்லாமே இருக்குது. ஒரு வீடு மாதிரி இருக்கும். ஆனால் அது நீர் மேலே மிதக்குது. இது தான் டால் ஏரியோட அற்புதம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் காலை நேரத்தில் அந்த ஏரி வேறு லெவலாக இருக்கும். காலை அஞ்சு மணி ஆன உடனே அங்கே ஒரு மலர் சந்தைன்னு சொல்லி ஒரு விஷயம் திறக்கப்படும். ஸோ அங்கே மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன செய்வாங்கன்னா படகுல ஃப்ரெஷ்ஷான ஃப்ளவர்ஸை விற்கிறாங்க. ஸோ அது பார்க்குறதுக்கே ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அந்த ஏரியில் இருக்கிறப்ப ஒரு ட்ரீம் பிளேஸில் இருக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் ஷிகார்னு சொல்லக்கூடிய அந்த சின்ன சின்ன படகுகள் தான் டால் ஏரியோட அடையாளம்னு சொல்லலாம். ஸோ அந்த படகுகள் பார்த்தீங்கன்னா பிரைட்டான கலர்ஸில் இருக்கும், ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்கும். அந்த படகுகளில் தான் சுற்றுலா போனவங்க எல்லாம் அந்த முழு ஏரியையுமே சுற்றி ரசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குளிர்காலம் வந்தால் இந்த டால் ஏரி முழுவதுமாக பனியால் ஃப்ரீஸ் ஆகி போயிடும். ஸோ அப்போ மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த உறைந்து போன ஏரியில் நடப்பாங்க. அண்ட் குழந்தைகள் எல்லாம் அங்கே ஸ்கேட்டிங் கூட பண்ணுவாங்க. ஆல்மோஸ்ட் இந்த டால் ஏரியை பற்றி சொல்கிறப்ப பூமியில் சொர்க்கம் இருந்தால் அது இங்கே தான் இருக்குன்னு சொல்லலாம். டால் ஏரின்னு சொல்லக்கூடியது ஒரு ஏரி மட்டும் இல்லை, இது ஒரு ஹிஸ்ட்ரி, இது ஒரு லைஃப் அண்ட் இது ஒரு ட்ரீமாவும் இருக்குது.